நோவாவின் குமாரர்களாகிய சேம், காம், யாப்பேத் என்பவர்களின் வம்ச வரலாறு. சேமின் குமாரர்கள் ஏலாம், அசூர், அர்பக்சாத், லூத், ஆராம். அர்பக்சாத்தின் குமாரன் சாலா, சாலாவின் குமாரன் ஏபேர், ஏபேரின் குமாரர்கள் பேலேகு, யொக்தான். பேலேகுவின் குமாரன் ரெகு, ரெகுவின் குமாரன் செரூகு, செரூகுவின் குமாரன் நாகோர், நாகோரின் குமாரன் தேராக், தேராக்கின் குமாரர்கள் ஆபிராம், நாகோர், ஆரான். ஆரானின் குமாரன் லோத். யொக்தானின் குமாரர்கள் அல்மோதா, சாலேப், அசர்மாவேத், ஏராக், அதோராம், ஊசால், திக்லா, ஓபால், அபிமாவேல், சேபா, ஒப்பீர், ஆவிலா, யோபாப். ஆராமின் குமாரர்கள் ஊத்ஸ், கூல், கேத்தேர், மாஸ். காமின் குமாரர்கள் கூஷ், மிஸ்ராயீம், பூத், கானான். கூஷின் குமாரர்கள் நிம்ரோத், சேபா, ஆவிலா, சப்தா, சப்திகா, ராமா. ராமாவின் குமாரர்கள் சேபா, திதான். மிஸ்ராயீமின் குமாரர்கள் லூதீம், அனாமீம், லெகாமீம், நப்தூஹீம், பத்ருசீம், கப்தொரீம், கஸ்லூஹீம். கானானின் குமாரர்கள் சீதோன், கேத், எபூசியர், எமோரியர், கிர்காசியர், ஏவியர், அர்கீரியர், சீனியர், அர்வாதியர், செமாரியர், காமாத்தியர். யாப்பேத்தின் குமாரர்கள் கோமர், மாகோகு, மாதாய், யாவான், தூபால், மேசேக்கு, தீராஸ். கோமரின் குமாரர்கள் அஸ்கினாஸ், ரீப்பாத்து, தொகர்மா. யாவானின் குமாரர் எலீசா, தர்ஷீஸ், கித்தீம், தொதானீம்.